ஜப்பான் மண்டையனை வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். சரி, அவங்க அப்பா பாத்துக்கிடுவாரு. ஏல மோனாண்டி, உங்க அம்மா என்னல இன்னும் ஆளை காணோம்? அம்மா வருவா. சுந்தரி மைனி காலையிலே வந்துடுவன்னு சொன்னாவள, இன்னும் ஆளை காணுமே. ஒருவேளை ட்ரெயின் லேட் ஆயிருக்குமோ?
நான் பெத்த மாமனே வாண்டாண்டி, வாழ வாழ வாழ.
இவர் எப்ப வந்தாரு?
வா வா என் செல்லமே வாழ.
அப்பா, அப்பா, சுந்தரி மைனி, இவர் எப்ப வந்தாரு? விமலா, எனக்கே ஆச்சரியமா இருந்தது டி, திடீர்னு வந்து நிக்கான். உங்க அண்ணன் பார்த்தா சந்தோஷப்படுவாரு. நான் இப்பவே அவர்கிட்ட சொல்ல போறேன். ஏ விமலா நில்லு. தங்கச்சி கவலைப்படுறத பார்த்து தினம் தினம் கண்ணீர் விட்டாரு. இப்போ சந்தோஷப்படுவாரு. விமலா நீ ஒண்ணும் சொல்லாத, நாங்களே நேர்ல வாரண்டி.
ஓனாண்டி தங்கம், அப்பா உனக்கு பாரு ட்ரெயின் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நீ பட்டன் அமுக்குனீன்னா அது வீட்டை பூரா சுத்தி சுத்தி வரும்.
ஐ ஐ நல்லா இருக்கேப்பா, சூப்பரா இருக்கு. ஓனாண்டி தங்கம், பெரிய ஓனாண்டி உங்க அப்பா வந்தாச்சு. தனியா தவிப்பா, அப்பா எங்க அப்பா எங்கன்னு.
சுண்டல்மா உட்காரு.
ஏல புருஷா, நீ என்னை விட்டு எங்கேயும் போகாதல்ல. நான் எவ்வளவு வேதனைப்பட்டு தெரியுமா?
போதும் போதும், அழுக சீன் எல்லாம் போதும். இனி நீ பழைய சுந்தரியா போல்டா சூப்பரா இருக்கணும், சரியா? நான் வேலைக்கு போறேன், நீ வீட்டுல இருந்து பிள்ளைய பார்த்துக்கோ. வேலைக்கெல்லாம் நீ போய் கஷ்டப்பட வேண்டாம்.
இல்ல இல்ல புருஷா, நல்ல வேலை கிடைச்சிருக்கு, சூப்பரான வேலை. நான் நல்ல சந்தோஷமா தான் பண்ணிட்டு இருக்கேன். பிள்ளை விமலா பாத்துக்கிட்டு வா. அடுத்த வருஷம் பிள்ளை ஸ்கூல்ல போட்டுருவோம்.
சரி, நம்மளை காப்பாத்தி கூட்டு வந்து அந்த அண்ணனுக்கு நன்றி சொல்லிட்டு வருமா வரியா?
ஆ உடனே கிளம்புவோம்ல வா. போற வழியில பிள்ளைய விமலாட்ட விட்டுட்டு அப்படியே எங்க அண்ணனையும் பார்த்துட்டு அப்படியே போய் படி படிட்டு போயிட்டு வந்துருவோம்.
சரி சுண்டல்மா.
வானாண்டி, விமலா தேடிட்டு இருந்தா அம்மா வந்துருவேன். கார் இங்கே கிடக்கட்டும்ல, உடச்சு போட்டுருவேன்.
பிள்ளைக்கு உடம்பே வைக்கல, அதே எலும்பு கூடாதான் இருக்கான்.
பிள்ளை ஒன்னே மாதிரி நல்ல எலும்பு பிள்ளை.
சுண்டல்மா.
என்ன என் பொண்டாட்டி அரக்கிரிக்கி மாதிரி ஓடி வரா?
ஏங்க ஏனுங்க,
சொல்லடைமை ஓடி வந்தது என்னாச்சு?
ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னட்டி ஆச்சு இன்னைக்கு ஒரு மாதிரி மெண்டல் கணக்கா பண்ணிட்டு இருக்க?
எப்படி சொல்லனே தெரியல.
வாயால தான் சொல்ல முடியும்.
நான் சொல்ல மாட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தெரியும்.
ரொம்ப குதிச்சுட்டு நடக்காத, வயக்காட்டுல வாங்கி வச்சிருக்கிற பூச்சி மருந்து எடுத்து வாயில ஊத்தி விட்டுருவேன்.
ஏ போயா.
சரி நான் போட்டேன், எனக்கு வேலைக்கு நேரம் ஆகுது.
ஏனுங்க ஒரு பத்து நிமிஷம் இருங்க. என்னன்னு தெரியலையே. வருவாவளா? அண்ணனை பார்க்க வருவாவளா? இல்ல புருஷனை பார்த்த சந்தோஷத்துல கதவை பூட்டிட்டு உள்ள கிடப்பாவளான்னு தெரியலையே. பத்து நிமிஷம் பாருங்க, இல்லைன்னா வேலைக்கு கிளம்புங்க.
பத்து நிமிஷத்துல யார் வாரா?
சொல்றேன். என்ன என்ன யார் வந்திருக்கா பாருங்க.
மாப்பிள்ள வாங்க, எப்படி வந்தியோ? இதை பார்த்துட்டு தான் என் பொண்ணுட்டி குதிச்சுட்டு கிடந்தாளா? என்ன மாப்பிள்ள, வெளிநாட்டுக்கு போனதும் போனியே, என் தங்கச்சியை மறந்துட்டு அங்கேயே போய் உட்காந்துட்டீல. அவ தினமும் எவ்வளவு கண்ணீர் விட்டா தெரியுமா? ஆ, ஒரு போன் கூடவா பண்ண முடியாது.
மச்சான் நீங்க வேற, என் உயிரே என் பொண்டாட்டி என் பிள்ளையும் தான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் மாட்டிக்கிட்டேன். இனி இங்கேருந்து அனுப்புனா பற்றியில் ஒரு ஏஜென்ட், அவன் ஒரு ஃப்ராடு. என்னை அங்கே ஒரு சேக்குக்கிட்ட வித்துட்டான். ஒட்டகம் மேய்ச்சி ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் சீரழிஞ்சு செங்கப்ப சமந்து வந்து நிற்கேன்.
அட கடவுளே!
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? எப்படி விட்டான்?
அதெல்லாம் பெரிய கதை மச்சான். நம்ம வடிவுப்பாட்டி வீட்டில் மகராஜன்னு ஒரு அண்ணன் இருக்காவல்ல, அவங்க தான் அங்கே வந்தா சுந்தரி சொல்லி விட்டுருக்கா போலுக்கு. அவங்க வந்து என்னை அவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி காப்பாத்தி அந்த அண்ணெல்லாம் எனக்கு தெய்வம், பூ போட்டு கும்பிடணும் அவரெல்லாம்.
எப்பே என்ன பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. ஆ, கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
ஆமா ஆமா மச்சான்.
சரி, வெளியில நின்னுட்டு பேசிட்டு இருக்காதீங்க, வாங்க உள்ள போவோம்.
என்ன இந்த வானண்டி நீ கொஞ்சம் வச்சிரி, நாங்க அந்த அவங்க வீட்டுல போய் நன்றி சொல்லிட்டு வரோன்னு. வடிவுப்பாட்டி வீட்டுல அவங்க ரெண்டு பேரும் காப்பாத்தினவள வடிவுப்பாட்டி பையன் அந்த மகராஜன்னு அந்த ஆரியாவுக்கும் நன்றி சொல்லிட்டு வரோன்னு, இல்லைன்னா தப்பா நினைச்சிருவாவோ.
சரிம்மா சரிம்மா, பிள்ளைய கொண்டா. ஒண்ணு சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க மாப்பிள்ள, இனி என் தங்கச்சி விட்டு எங்கேயும் போயிடாதீங்க.
இனி உங்க தங்கச்சி விட்டுட்டு பக்கத்து தெரு கூட போக மாட்டேன்.
என்ன நீ மைனிட்ட பிள்ளைய கொடுத்துட்டு நீ வேலைக்கு போனா போ.
இன்னைக்கு ஒரு வேலையும் கிடையாது. இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு ஆடு அடிச்சு கோழி அடிச்சு குழம்பு.
நீ ஒண்ணும் அடிக்க வேண்டாம், அதெல்லாம் பாத்துக்கிட்டு நீ வேலைக்கு போ. சும்மா காசு கறியாக்குவான்.
வா சுண்டல்மா போலாம்.
ஏட்டி கள்ளி முக்காடு போட்ட மூதேவி, இதுதான் மறைச்சியா என்கிட்ட.
ஹெடி பிள்ளை தூங்கிட்டு உள்ள கொண்டு போடு.
அத்தை பாட்டி, பிள்ளைய உள்ளே போட்டுட்டு நான் அப்படியே கிளம்பிடுவேன்.
எங்க கிளம்புத? சாயந்தரம் விளக்கு வைக்கிற நேரம் எங்க ஓடுத? ஆ, பிள்ளைய உள்ள போட்டுட்டு போய் அவளை பாத்திரத்தையும் கழுவு. ஆமா சொல்லிவிட்டேன். இவள் டீ வாங்கி வாங்கி குடிச்சலாட்டி மடக்கு மடக்குன்னு
நான் பங்கஜக்காவை இன்னைக்கு காலையிலேருந்து பார்க்கவே இல்லை. நான் போகணும்.
காலை முறிச்சிருவேன். ஒரு அளவுதான் பொறுமையா இருக்க முடியும் ப்ரோ.
ப்ரோவா? என்னது ப்ரோ?
ஆமா, எல்லாரும் அப்படி பேசுதாவும் நானும் பேசுவேன்.
ஏன் அத்தை பாட்டி இப்படி பண்ணிட்டு இருக்கியோ? கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துருந்தேன், வந்து பாத்திரத்தை கழுவுறேன்.
ஒரு கூட பாத்திரத்தை கழுவி போட்டுட்டு எங்கனாலும் போ. முதல்ல பிள்ளைய கொண்டு உள்ள போடு.
ஐ பாபு, கையில் என்ன பையி?
பெங்களூர்ல உனக்கு வாங்கின சுடிதார் டீ.
பையில நாலஞ்சு ஓட்டை கிடக்கு.
சித்தி சும்மா இருக்காது போலயே. அது பைக்கில் தொங்க விட்டோம்ல, அந்த ஆணி இழுத்துட்டு.
பாபு பைக்ல எப்படி ஆணி வரும்?
என்ன சித்தப்பா ஏதாவது பேசணும்னு பேசுறீங்களா? போட்டு விடாதுங்க.
பை எப்படி தான் என்ன? சுடிதாரை கொண்டாங்க, சுடிதாரை கொண்டாங்க. எம்பிட்டு நாள் ஆச்சு சுடிதார் போட்டு.
அப்ப சித்திக்கெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு வரல.
சித்தி இவ தான் சுடிதார் சுடிதார்னு உயிரை விட்டு கிடந்தா தான் வாங்கிட்டு வந்தேன். பாப்பாவுக்கும் வாங்கலை, யாருக்குமே எதுவும் வாங்கலை.
அதான் பொண்டாட்டி பாசங்கிறது சும்மாவா?
சரிம்மா, ரொம்ப நீட்டாதப்போ.
சித்தி உண்மையிலே இவ சுடிதார் சுடிதார்னு நிலையான்னு நின்றுட்டா தான் வாங்கிட்டு வந்து நீ எதுவும் நினச்சிக்கிடாதுங்க.
அதெல்லாம் நினைக்க மாட்டாவோ. நீங்கள் என்ன பெருசாக பேசுதியோ? மஞ்சள் கலர் சுடிதாரு.
இந்த சுடிதார் நாலாயிரம்.
பாபு, சுடிதார் பூரா ஓட்டை. ஏமாத்திட்டான் உங்களை. எம்பிட்டு கொடுத்து வாங்கினியோ?
அடக்கடவுளே, நூறுரூவா சுடிதார்காரன் ஏமாத்திட்டானே.
நாலாயிரம் ரூபாய் சுடிதார்ல நாலாயிரம் ஓட்டை இருக்கும் போலயே.
பாபு, என்னது இது ஓட்டையா இருக்கு? நீங்க உடனே போய் மாத்திட்டு வாங்க.
மெண்டல், பெங்களூர்ல வாங்கின சுடிதார் எப்படி போய் மாற்ற முடியும்?
நாலாயிரம் ரூபான்னா சும்மாவா? போவதுக்கு பஸ்ஸுக்கு எழுநூறு, வரதுக்கு எழுநூறு, ஆயிரத்தி நானூறுரூவா தான். இது நாலாயிரம் ரூபா இல்லை. இருங்க, அடுத்த சுடிதாரை பார்ப்போம்.
ஐயோ, அது எப்படி இருக்குன்னு தெரியலையே.
இது எவ்வளவு பாபு? பத்தாயிரமா? பத்து ஓட்டை இருக்கு.
ஐயா, ஓட்ட ஓட்டையா இருக்கு, எப்படின்னு சமாளிக்கணும். நெட்டமா இதுதான் ஃபேஷன்.
எது ஃபேஷன்? சுடிதாரில் நெஞ்சுக்கு நேராக ஓட்டை போடுறது, சுடிதார் ஃபுல்லாக ஓட்டை போட்டாலும் இருந்து ஃபேஷனா?
இல்ல பெங்களூர்ல அப்படி போடுவாங்களோ என்னமோ தெரியல நெட்டம்மா. பெங்களூர்ல வாங்கினது சுடிதார் பத்தியா?
எப்படி எப்படி பெங்களூர்ல பொம்பளைங்க பூரா சுடிதாரில் பூரா ஓட்டை போட்டு அலைவாளுகளோ? யார்கிட்ட காது குத்துறீரு?
கோவால கூட இப்படி ஓட்டை போட்டு சுடிதார் யாரும் போட மாட்டாங்க. கதை விடாத பாபு.
உண்மையை சொல்லுங்க, இது என்னது? எதுக்கு இவ்வளவு ஓட்டை இருக்கு சுடிதாரில்? நாலாயிரம் அஞ்சாயிரம்னு சொல்லுதீங்களா? உண்மையை சொல்லுங்க, எங்க வாங்கினீரு?
நெட்டம்மா நீ என்கிட்ட போகும்போது சொல்லி விட்டலாம் நெட்டம்மா, பெங்களூர்ல இருந்து சுடிதார் வேணும் சுடிதார் வேணும்னு. அதெல்லாம் கடைக்கடையா ஏறி இறங்கி வாங்கினேன்.
ஓட்டை விழுந்த சுடிதாரையா?
இல்ல, இது ஒரு பெரிய ஷோரூம்ல எடுத்தேன். அங்கே இது எனக்கு என்னன்னு புரிய மாட்டேக்கு. ஒருவேளை இதான் ஃபேஷன் போல.
என்ன பாபு, கொஞ்சமாவது நியாயமா பேசு.
சித்தி உங்களுக்கு தெரியாதா, இப்பெல்லாம் ஜீன்ஸ்ல அங்கங்க கிழிச்சு கிழிச்சு விட்டு போட்டு அலையறாவுல, அது ஃபேஷனுங்கும் போது இது ஓட்ட சுடிதார் ஃபேஷன் கிடையாதா?
பாபு, நீ சொன்னது இருக்கட்டுமே, பேண்ட்டில் ஓட்ட ஓட்டையாக போட்டுட்டு அலையதான் செய்வோம்னா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த துணியை பாருங்க, பத்து பேர் போட்ட மாதிரி இருக்கு, ஒரே நாத்தம்.
இல்ல நெட்டமா, அது நான் பஸ்ல அங்கங்க நான் கொண்டு வந்து அப்புறம் ஆஃபீஸ்ல வேற நேத்து பூரா வச்சுட்டேன் பத்தியா, அதனால அப்படி நாத்தடிக்கும். நீ துவைச்சி போட்டினா நல்லா இருக்கும்.
இந்த ஓட்ட சுடிதாரை நான் போட்டுட்டு நான் தெருவில் அலையணும், நாய் கடிக்கணும். இப்போ பாருங்க, நான் காட்டுதேன். அத்தை பாட்டி, இது பார்க்க எப்படி இருக்கு?
ரொம்ப கன்றாவியா இருக்கம்மா கலட்டு.
பாப்பா, நீங்கள் உண்மையிலே நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருந்தீங்கன்னா நம்ம ஏமாந்துட்டோம். வாங்க, இன்றைக்கே பெங்களூருக்கு போய் அந்த கடைக்கார மூஞ்சில் நம்ம காரி துப்பிட்டு இந்த சுடிதாரை கொடுத்துட்டு வந்துருவோம்.
அப்படிலாம் பண்ண முடியாது டி, பக்கத்துலயா இருக்கு. உன் கூட நான் லீவு போட்டு வேலையெல்லாம் விட்டு வர முடியுமோ?
ஒரு சுடிதார் நாலாயிரம், ஒரு சுடிதார் நாலாயிரம், எட்டாயிரம். அப்படிலாம் எட்டாயிரம் ரூபாய் லேஸில் விட முடியாது. அப்போ ஒன்று பண்ணுங்க, எந்த கடைன்னு அட்ரஸை கொடுங்க. நான் வந்து இந்த கட்டப்பையில் எதுவும் அட்ரஸ் போட்ட மாதிரி தெரில. நான் போகிறேன், நான் தனியாக போகிறேன். இல்லைன்னா நான் கீதாக்களை யாரையாவது கூப்பிட்டு போகிறேன். போய் நான் போய் கடையில் போய் மாற்றிட்டு வரேன். பில்லை கொடுங்க.
பில்லுலாம் இல்லம்மா.
பரவாயில்ல, உங்ககிட்ட பில்லு இல்லைனாலும் பரவாயில்ல, க கடை கடை பேர சொல்லுங்க. நான் வந்து அங்கே போயிட்டு இந்த மாதிரி இன்னைக்கு போட்ட பில்லு எடுங்க அப்படின்னு சொல்லி நான் மாற்றிருந்தேன்.
விட மாட்டா போல தெரியுத. நெட்டம்மா என்ன மன்னிச்சிரு நெட்டம்மா.
நீங்கள் பாவம் என்ன செய்வீர் ஓட்ட விழுந்து சுடிதார் வாங்கினதுக்கு? நான் உங்களை ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டேன்.
நெட்டம்மா, இது ரோட்டு பிளாட்ஃபாரம்ல நூறுரூவான்னு வாங்கிட்டு வந்தேன். நீ ரொம்ப கோவப்படுவல்ல, நான் மறந்துட்டேன் பெங்களூர்ல வாங்க.
நூறுரூவா சுடிதாரா?
கொக்கரக்கோ குமாங்கோ, அதானே பார்த்தேன். நான் கூட எங்க பொண்டாட்டி மேல பாசத்துல வாங்கிட்டு வந்தானு நினைச்சு பயத்துல வாங்கிட்டு வந்திருக்கான். அது வாங்கினது வாங்கினா ஒரு கடையில வாங்கினா பாரு நூறு ரூபா சுடிதாரு.
என்னை இதுக்கு மேல அசிங்கப்படுத்துறதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. என் மூஞ்சிலே முழிக்காதீரு.
சாரி நெட்டம்மா.
இதுக்கு தண்டனை அந்த சுடிதார் நீங்க என்கிட்ட போட்டுட்டு டான்ஸ் ஆடணும்.
சுடிதார் போட்டுட்டு டான்ஸ் ஆடணுமா? என்ன லூசா நீ?
இது நல்லா இருக்கு, இது வேண்டாம். நான் நாளைக்கு உங்களுக்கு புதுசா ஒரு சுடிதார் ரெடி பண்ணிட்டு வரேன். அதை போட்டுட்டு என் முன்னாடி டான்ஸ் ஆடணும்.
மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காது, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் இதை கண்டிப்பா செய்வேன்.
நெட்டம்மா, மெண்டல் மாதிரி எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காத. எங்க போற?
நான் கோவமா வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருக்கேன்.
நைஸா பாத்திரம் கழுவாம ஓடலான்னு பைய பாத்திரத்தை கழுவி போட்டு ஓடு.
இந்த எனக்கு பண்ண துரோகத்துக்கு உங்க மகன் கழுவுவாரு, அதான் அவருக்கு தண்டனை.
பாத்திரம் கழுவுறேன், அப்ப சுடிதார் போட்டு ஆட விடக்கூடாது.
இல்லை, அதுவும் உண்டு.
கல்லாட்டம் ஆடாத.
என்ன பாப்பா நூறு ரூபாய்க்கு அரை சுடிதார் வாங்குவாங்களா? அது போட்டு பழசு கழிச்சது. ஆ லூஸ் மாரி பண்ணிட்டு இருக்க. ஒண்ணு வாங்கிட்டு வா, இல்லைன்னா வாங்கலன்னு உண்மையை சொல்லு. இது என்ன பழக்கம்?
வந்து நிற்கவும் சுடிதார் எங்க சுடிதார் எங்கன்னு போட்டு பாடா படுத்துதா சித்தி, எனக்கு வேற வழி தெரியல.
என்ன வழி தெரியல? நம்ம ஊர்ல கடையா இல்ல? ஒரு நல்ல சுடிதாரா ஒரு கடையில வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. நீ பாக்குற வேலை மெண்டல் வேலை.
இல்ல சித்தப்பா, பெங்களூர் போய் வந்ததுல ரொம்ப செலவாயிட்டு கம்பெனில இனிமே தான் பில்லெல்லாம் எழுதி கொடுத்து வாங்கணும். கையில காசு இல்லை. இவ எதிர்பார்க்குற மாதிரி ரெண்டாயிரம் மூணாயிரம் சுடிதார்லாம் இந்த ரோட்டோரம் நூறுரூவாய்க்கு போட்டிருந்தாங்க, நல்லா இருந்ததுன்னு பார்த்தா பேதி எடுப்பும் ஓட்டையை கொடுத்துட்டான்.
சரி சரி, உன் பொண்டாட்டி எப்படியாவது சமாதானப்படுத்து. அதுக்கு முன்னாடி போய் பாத்திரத்தை கழுவு.
இன்னைக்கு நம்மள பாத்திரம் கழுவ விட்டுட்டாவுளே.